வணக்கம் நண்பர்களே. ஒரு வழியாக கதை கிடைச்சிருச்சு. என்னது, ரஜினி படத்துக்கான கதை கிடைச்சிருச்சா அப்படின்னு கேட்குறீங்களா? ரஜினி படத்துக்கான கதை அதை விட ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான பல கதைகள் வந்து கிடைச்சிருக்கு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரம் அல்லது ஒரு முப்பது மணி நேரம் அப்படி வச்சுக்கலாம். ஒரு முப்பது மணி நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது கதைகள் கிடைச்சிது கிடைச்சிருக்கு அப்படின்னே வச்சுக்கலாம். அதுவும் எப்படிப்பட்ட கதைகள்னா ரொம்ப கோர்வையாக, ரொம்ப அந்த ஆதியிலிருந்து, ஏன்னா ரொம்ப ஒரு அந்த ஸ்கிரிப்டடான கதைன்னு சொல்லுவோம்ல, வெறுமனே ஒன்லைன் இல்லாமல் ஃபுல் ஸ்கிரிப்டாகவே வந்து கதை கிடைச்சிருக்கு. அது ரஜினி படத்துக்கான கதை அல்ல, ரஜினி படத்திலிருந்து Sundar C விலகியதற்கான கதை. நான் கடந்த இரண்டு அல்லது மூன்று வீடியோ நினைக்கிறேன், மூன்று வீடியோ இது வரைக்கும் நான் பதிவு பண்ணியிருக்கேன். அந்த மூன்று வீடியோக்களிலும் நம்ம இதுவரைக்கும் பார்த்த இந்த Sundar C விலகல் தொடர்பாக எழு எழுந்திருக்கிற அந்த பேச்சுக்கள் அதைத்தான் வந்து நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். நானும் இது வரைக்கும் வந்து எந்த ஒரு கதையும் நான் சொல்லலை. நம்ம பேசுனது விசாரிச்சது அதைத்தான் நான் வந்து சொல்லியிருந்தேன். ஆனால் நான் விசாரித்த வரைக்கும் அவர்கள் சொன்னதெல்லாம் கூட உண்மையாக இருக்குமா இல்லையா அப்படின்னு நமக்கு தெரியாது இல்லையா? அதனால அதை வந்து முழு உண்மை அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை, இது இப்படி இருக்கலாம்னு சொல்றாங்க, இதுதான் நடந்திருக்கும் அப்படின்னு யூகிக்கிறாங்க, இந்த அடிப்படையில தான் அவர் விலகி இருக்க கூடும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்படிதான் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அதில் பல பேர் வந்து ரஜினி சார் தான் வந்து Sundar C விலகலுக்கு காரணம் அப்படின்னு ரொம்ப அழுத்தம் திருத்தமா ஆணித்தரமா சொல்றாங்க.
நட்சத்திரத்துக்கு பிடித்த கதையை எடுப்பதுதான் எனக்கு ஆரோக்கியமானது.
அதே நேரம் அவங்க யாரும் ரஜினியை குறை சொல்லணும்னு சொல்லலை, அது குறையாவும் சொல்லலை. ரஜினி வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து இந்த படத்தை பண்ணணும்னு நினைக்கிறார். காரணம், இந்த படம் வந்து ஒரு காம்பன்சேஷன், காம்பன்சேஷன்னா ரஜினி தர வேண்டிய காம்பன்சேஷனில் கமலுக்கு மிகப்பெரிய நிதி நெருக்கடி இருக்குது. அது என்னைக்கு நேரத்தில் இல்லை, பல காலமாகவே இருக்குது. நான் சொன்ன காலம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்தே வந்து அவருக்கு நிதி நிதி நெருக்கடி தான். அந்த விஸ்வரூபம் டூ காலமெல்லாம் வந்து ரொம்ப கொடூரமான நெருக்கடி அவருக்கு. அதே போல் தூங்காவனம், நிறைய இழப்புகள். அது விக்ரம், அப்புறம் அந்த அமரன், இந்த படங்கள் வந்து ஓரளவுக்கு அவரை மீண்டு எழ வச்சா கூட தக்லைஃப் வந்து திரும்ப பெரிய குழியை தோண்டி அதில் இறக்கி விட்டுருச்சு அவரை. அதனால் வந்து அவருக்கு நெருக்கடி இருக்குது. அதற்கு தானாக முன் வந்து அந்த நெருக்கடியை தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொன்னவர் தான் Superstar Rajinikanth. அவர் வந்து Kamal Haasan இவ்வளவு சிக்கலில் இருக்காரு, எப்படி மீண்டு வரப்போகிறான் நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்ம கேபி அவருடைய சிலை திறப்பு விழாவில் அவர் கூட பேசியிருந்தது. இந்த நிறுவனம் எப்படி இருக்குது, அவருடைய நிதிநிலை எப்படி இருக்குன்றதெல்லாம் அன்னைக்கு கேட்டு அன்னைக்கு முடிவு பண்ணுது இந்த கமலுக்கு ஒரு படம் அப்படிங்கிறது. ஸோ அது தள்ளி தள்ளி போய் இப்போ வந்து நடந்தது. அந்த கதைகள்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து கமலுக்கு ஏற்பட்டிருக்கிற பெரும் நட்டத்திலிருந்து அவரை மீட்டு கொண்டு வர சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஒரு நண்பன் என்ற முறையில் உதவ உதவுவதற்காக வந்து செஞ்ச படம். ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு நண்பனை தனக்கு உதவி செய்ய வரார் அப்படின்னும் போது வந்து எல்லாமே வந்து ரஜினி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய முடிவுக்கே எல்லாத்தையும் விட்டுட்டாங்க. அதெல்லாம் வந்து எந்த தவறும் இல்லை, அது எந்த மாற்று கருத்து எல்லாமே அது உண்மைதான். ஆனால் ரஜினி தான் வந்து சுந்தர்சியை வெளியேற வெளியேறும் அளவுக்கு வந்து அவரை தூண்டி விட்டார். சுந்தர்சியை வந்து அவர் வெறுப்பேற்றிட்டாரு. சுந்தர்சியை வந்து ரொம்ப மனக்கசப்பு ஏற்படுற அளவுக்கு வந்து பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் கொஞ்சம் உலா வர்றதை பார்க்க முடியுது. திரும்பவும் சொல்கிறேன், ரஜினி ஒருபோதும் அப்படி செய்யக்கூடிய நபர் அல்ல. ஏன்னா அண்மை காலத்தில் அவருக்கு கதை சொன்னவர்கள், அவரிடம் பேசியவர்கள், அவங்கெல்லாம் வந்து அவர் அந்த கதைகளை எப்படி உள்வாங்கிக்கிட்டாரு, அதற்கான ரியாக்ஷன் என்ன சொன்னார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பெரும்பாலும் நான் வந்து அவங்க கூட பேசியிருக்கேன். அவங்க அந்த அனுபவங்களை வந்து என் கூட பகிர்ந்திருக்காங்க. அதில் யாரையுமே வந்து அவர் மனசு புண்படுற மாதிரியோ அல்லது அவர் அவருக்கு அவர் அவருடைய திறமை மீது சந்தேகப்படுற மாதிரியே வந்து அவர் கேள்வி வச்சதே கிடையாது. இது அவங்களா சொன்னது. நான் நம்ம நானாக வந்து இதை ரஜினிக்கு ஒரு ஏதோ ஒரு அவர் அவரை ஒரு க இது மாதிரி வந்து நம்ம என்ன கவர் பண்ணுற மாதிரி வந்து ஏதோ பேசுகிறோம் அப்படின்னு நினைக்க வேணாம். அவர்கள் அத்தனை பேருமே சொன்னது என்னென்னா, சார் என்ன சார் இந்த மனிதர் இப்படி இருக்கார், தனக்கு வந்து என்கிட்ட போல்டாக சொல்லலாம் சார், இது சரியில்லை சார், இந்த சீன் நல்லா இல்லை சார் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வந்து என்கிட்ட வந்து அந்த மாதிரி சொல்லவே மாட்டேங்கிறாரு. சொன்னதெல்லாம் ஃபண்டாஸ்டிக், சூப்பர், நல்லா இருக்குது அப்படி தான் சொல்கிறாரு. எல்லாத்தையும் கேட்டுட்டு கடைசியாக வந்து சொல்கிறாரு, சார் இது இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் பாருங்க அப்படின்னு கேட்குறாரு. எது கதையை சொல்லும் போதே. ஆனால் Sundar C அப்படிங்கிற அந்த விஷயத்தில் பட அறிவிப்பு வெளியிட்டு ஒரு வாரம் தான் ஆச்சு. அந்த ஒரு வாரத்துக்குள்ள இரண்டு மூன்று முறை வந்து இந்த க கதையை வந்து டெவலப் பண்ணி க ரஜினிகிட்ட சொல்லி அவர் வந்து அதை ரிஜெக்ட் பண்ணார் அப்படின்ற மாதிரி வர்ற செய்திகள் வந்து நம்பும்படியாக இல்லை அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். மற்றபடி அவரவர் கேள்விப்பட்டது அல்லது அவர்கள் விசாரித்தது, இதில் நான் வந்து யாரையுமே வந்து இதில் நான் தவறாக சொல்ல விரும்பலை. இன்ஃபேக்ட் வந்து ஏன்னா இது எப்படிப்பட்ட கியூரியாசிட்டியை கிளப்புற ஒரு செய்தி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால் பத்திரிகைக்காரர்கள், யூடியூபர்ஸ் அல்லது சினிமா அந்த திறனாய்வு செய்யக்கூடியவர்கள், சினிமா பற்றி பேசக்கூடியவர்கள், அவங்க பல தரப்பில் வந்து விசாரிச்சிருப்பாங்க. அவங்களுடைய ஆர்வத்தில் ரஜினிக்கு நெருக்கமானவர்கள், சுந்தர்சிக்கு நெருக்கமானவர்கள், கமலுக்கு நெருக்கமானவர்கள், ராஜ்கமல் நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்க, அல்லது சுந்தர்சியோட உதவி இயக்குநர்கள் பத்து பன்னெண்டு பேருக்கு மேலே இருக்காங்க. இவங்க அத்தனை பேர்கிட்டையுமே வந்து ஏதோ ஒரு வகையில் அவங்க தொடர்பு கொண்டு பேசியிருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ அதில் வந்து ஏதோ சிலது கசிஞ்சு அது செய்தியாக கூட வந்திருக்கலாம் இல்லையா? அதனால் நம்ம யாரையும் வந்து நம்ம குறை சொல்லலை. நான் முதல்லலாம் இது ஒரு உருட்டு அப்படின்னு சொன்னதெல்லாம் கூட அது ஆரம்பத்திலே வந்து இது என்னன்னு ஸ்கோர் பண்ணுங்கிறதுக்காக சில பேர் வந்து வாய்க்கு வந்து அடிச்சு விடுவாங்களா, அதைத்தான் நான் சொன்னேன். மற்றபடி வந்து நிறைய பத்திரிகையாளர்கள், நிறைய யூடியூபர்ஸ் வந்து சின்சியராக விசாரித்து பல செய்திகளை வந்து அவங்க வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. அது எது உண்மை எது பொய்ங்கிறதெல்லாம் வந்து சுந்தர் சிக்கு, ரஜினி சாருக்கு, கமல் சாருக்கு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அதை நம்ம விட்டுருவோம். ஸோ இதில் ரஜினி வந்து சுந்தர் சியை காயப்படுத்துகிற மாதிரி பண்ணியிருப்பார் அப்படிங்கிறத வந்து நம்ம நம்ப முடியல. இன்னொன்று ரொம்ப அதிகமாக இப்போ பேசப்பட்டது என்னென்னா, இது வந்து Sundar C ஏதோ வந்து வேகத்தில் போட்டார், அதுக்கப்புறம் போட்ட வேகத்திலே வந்து டெலீட் பண்ணிட்டாரு. அதே போல் ட்விட்டரில் போட்ட குஷ்புவும் வந்து அதை டெலீட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து கமல் மீண்டும் வந்து Sundar C கிட்ட பேசி அவரை சமாதானப்படுத்தி திரும்ப உள்ளே கொண்டு வர போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்து வருது. அப்போ இந்த செய்தி உண்மையாக இருந்தால் அப்போ அது ரஜினி ரஜினியால் தான் வந்து Sundar C விலகிட்டார் அப்படிங்கிற மாதிரி ஆயிடும்ல. ஒரு சிலர் வந்து கமல் தான் வந்து அடுத்தடுத்து வந்து கரெக்ஷன் சொல்லி அந்த கதையவே வந்து மாற்ற பார்த்தாரு, அல்லது கமலோட தலையீடு வந்து எடுத்து எடுப்புலேயே இவ்வளோ இருக்கே, இன்னும் போக போக என்ன ஆகுமோன்னு சொல்லி Sundar C பயந்துட்டாரு. எதுக்கு தேவையில்லாமல் ரெண்டு பெருந்தலைகள் கிட்ட மாட்டிக்கிட்டு நம்ம நசுங்கணும், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு சேஃபாக வந்து அவர் விலகிக்கலான்னு விலகிட்டாரு. இப்படியெல்லாம் சொல்கிறாங்கல்ல. அப்போது இது உண்மைன்னா அது பொய்யாயிடும். இது கமல் ரஜினி உண்மைன்னா கமல்து பொய்யாயிடும், அல்லது கமல்து உண்மைன்னா ரஜினி பற்றி சொல்றது பொய் தானே. ஸோ இந்த மாதிரியான செய்திகள் தான் வந்து முரண்கள் அப்படின்னு சொல்கிறோம். முன்னுக்கு பின் முரணாக வருகிற தகவல்கள் இவையெல்லாம். ஆனால் ரஜினி வந்து எப்போதுமே வந்து அதில் ஒரு பக்கா ஜென்டில்மேன். அவர் விருப்பம் இல்லையா அவ்வளோதான். அவர் வந்து எந்த வகையிலையும் வந்து இதை தொந்தரவே பண்ண மாட்டார், அதை பற்றி பேசவும் மாட்டார். அந்த நபர் திரும்பவும் படம் எடுக்கிறாரு, எடுத்து ரஜினி பார்க்கணும்னு விரும்பினா ரஜினி பார்த்துட்டு பாராட்டுவார். அல்லது அந்த படம் பெரிய அளவுக்கு பேசப்படுதுன்னா ரஜினியே கூப்பிட்டு போட சொல்லி படத்தை பார்த்து பாராட்டுவார். இப்போ ஒருவேளை அரண்மனை ஐந்து அடுத்து எடுக்கிறார் Sundar C, அந்த படம் வந்து பெரிதாக பேசப்படுது அல்லது எடுத்த எடுப்புலேயே வந்து அதுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குன்னா ரஜினி நிச்சயமாக அரண்மனை ஐந்து பார்த்துட்டு Sundar சியை பாராட்டவும் செய்வார். அவர் அந்த மாதிரி ஒரு பண்பான மனிதர் அப்படிங்கிறதுனால தான் Sundar C வந்து தன்னுடைய விலகல் கடிதத்தில் இவ்வளவு பக்குவமாக அவ்வளவு நாகரிகமாக இதெல்லாம் வந்து சொல்லியிருக்கார். ஆனால் ஒன்றே ஒன்று தான், நான் முன்ன சொன்ன மாதிரி தான் Sundar C வந்து இதை சொல்லிவிட்டு செய்திருப்பார் அப்படிங்கிறது தான் வந்து நான் விசாரித்த வரைக்கும் சொல்கிறது.
சிலர் வந்து இல்லை, அவர் வெளியிட்டது வந்து யாருக்குமே தெரியாது, கமலுக்கும் தெரியாது, ரஜினிக்கும் தெரியாது, ஏன் குஷ்புக்கே கூட தெரியாதுங்கிற மாதிரி எல்லாம் வந்து சிலர் வந்து சொன்னாங்க. எது எப்படி இருந்தாலும் வந்து அவர் ஒரு முறை ஒரு மனதார வந்து அவர் உணர்ந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக விலகிறதா அறிவிச்சிட்டார் இல்லையா? அறிவித்த பிறகு அவரை மீண்டும் ரஜினி தொந்தரவு செய்ய மாட்டார், மீண்டும் அழைக்க மாட்டார், அல்லது மீண்டும் இந்த ப்ராஜெக்டுக்குள்ளே அவரை கொண்டு வரணும் அப்படின்னு வந்து நினைக்க மாட்டார். ஏன்னா ரஜினியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இது அவமானமோ அல்லது ஒரு ஒரு ஸ்டெப் டவுன் மாதிரி ஏதாவது ஒரு பின் பின்வாங்கல் மாதிரியோ அல்லது ஏதோ ஒரு மைனஸ் மாதிரி எல்லாம் ஒன்றும் கிடையாது. சொல்லப்போனால் Sundar C நல்லா தான் பண்ணியிருக்கார். நமக்கு இந்த ப்ராஜெக்ட் வேணாங்கிறத ரொம்ப தாமதமாக சொல்லாமல் அவர் ஒரு முன்கூட்டியே ஒரு சில தினங்கள்லேயே சொல்லிட்டு விலகுனதுனால இதில் வேற இயக்குநர்கள் வந்து அகாமடேட் ஆகிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. அதே போல் அது இன்னும் கூட பெட்டரான இயக்குனராக கூட அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம் இல்லையா? அதனால் அதில் வந்து ரஜினிக்கு பெரிய வருத்தமோ அல்லது அவருக்கு அதிர்ச்சியோ அப்படியெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது. அது அதே போல் Sundar C வந்து ரஜினியை ரஜினி படத்தை, ரஜினி தந்த வாய்ப்பை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையும் கூட அங்கே இல்லை. இது வந்து ஒரு தேவையற்ற ஒரு மனத்தாங்கல் எதுவும் வந்துடக்கூடாது. அதே போல் வந்து ஒருவேளை அவர்கள் எதிர்பார்ப்பதை நம்மால் பூர்த்தி செய்ய முடியாமல் போக வாய்ப்பு இருக்குது. அல்லது நம்ம தமக்கு வந்து நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கிறதுனால வந்து நம்ம அதை முதல்ல கவனிச்சுட்டு அப்புறம் தான் இதுக்கு வந்திருக்கணும், நம்ம அவசரப்பட்டு வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு இதில் ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் விலகிட்டார். பட் அந்த விலகல் தொடர்பாக வருகிற அந்த கதைகள் வந்து நிறைய சுவாரஸ்யமாக இருக்குது. நான் இதை கிண்டலாக சொல்ல, நான் உண்மையிலே வந்து நான் இதில் பல வீடியோக்கள் நான் பார்த்தேன், பல நண்பர்கள் பேசுனதெல்லாம் கேட்டேன். அது சிலதெல்லாம் வந்து உண்மையிலே ரொம்ப ஏன் இப்படி இருந்திருக்கக்கூடாது, இப்படி இருக்கலாமோ அப்படின்னு யோசிக்க வைக்கிற அளவுக்கு வந்து சில நண்பர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. எனிஹவ் ஒரு இது கெட்டதுன்னு சொல்ல முடியாது. இந்த ப்ராஜெக்டில் அடுத்த கட்டத்தை நோக்கி போக போகிறாங்க அவங்க, அவ்வளோதான். இதில் ஒன்றும் இதோட வந்து அவங்க தேங்கி நின்று போகிறதில்ல, அல்லது இந்த படம் இதோடு டிராப் அப்படின்னு ஒன்றும் சொல்லலை. வசந்த் விலகிட்டார், அண்ணாமலையை வந்து சுரேஷ் கிருஷ்ணா கையில் எடுத்து பண்ணார். அது வந்து வசந்த் பண்ணியிருந்தா கூட இந்த மாதிரியான ஒரு சக்ஸஸ் கிடச்சிருக்குமா அப்படின்னு தெரியாது. அது வந்து ஒரு ரஜினியோட ஐகானிக் ஃபிலிமாக மாறிச்சு. இன்னைக்கு வரைக்கும் வந்து எந்த படம் வந்தாலும், ரஜினியோட எந்த படம் வந்தாலும், எந்த படம் ரீரிலீஸ் பண்ணாலும், அண்ணாமலை மாதிரி ஒரு படம் வருமா, அண்ணாமலை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு கேட்குற ரசிகர்கள் லட்சக்கணக்கில் ஏன் கோடிக்கணக்கில் இருக்காங்க. அப்படி ஒரு பெயரை அந்த படம் பெற்றது. அந்த மாதிரி ஒரு படம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லையா? இது சென்டிமெண்ட் பார்க்குற எல்லாத்துக்கும் சென்டிமெண்ட் பார்க்குற சினிமா உலகம் தானே. அதனால் இந்த ஒரு பின்வாங்கலுங்கிறது அப்படி ஒரு மெகா வெற்றி படத்தை தருவதற்கான வாய்ப்பும் கூட இருக்குது. அப்படிங்கிறதுனால இது குறித்து வந்து இனி நம்ம பெரிதாக பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இனி நான் அடுத்த வீடியோ வந்து ரஜினி பட அடுத்து இயக்குனர் யார் இருப்பாங்க, யார் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பல ஹேசியங்கள் உலா வருது. அதில் வந்து குறிப்பாக இரண்டு பேரை பற்றி தொடர்ச்சியாக சொல்கிறாங்க. அந்த இரண்டு பேரில் ஒருவர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக சொல்கிறேன். வெயிட் பண்ணுங்கள்.